Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க? ஒரு தமிழரா எப்படி உணர்றீங்க?
ஒரு மனுஷனா எப்படி உணர்றேன்?
இல்லை, ஆசியாவிலேயே வந்து நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சிம்பொனி முயற்சி பண்ணீங்க, அது இன்னும் வெளியிடல.
இடைஞ்சலான கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. இல்லை, இடைஞ்சலான கேள்வியெல்லாம் கேட்காது. ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்கிறப்ப நல்ல மனசோட வந்திருக்கீங்க. எல்லாரும் வாழ்த்தி நல்லபடியாக இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிக்கங்க.
சார், இந்த இந்த தருணத்தை சார் சார்
இது வந்து இது வந்து என்னுடைய பெரு நான் பேசணுமா நீ
சார் இந்த தருணத்துல
ஐயோ, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம்.
பேசணுமா? நான் பேசணுமா நீ பேசணுமா? ஆ, இது என்னுடைய பெருமை இல்லை, இது நாட்டினுடைய பெருமை, இந்தியாவினுடைய பெருமை.
கண்டிப்பா.
இந்தியா வந்து இன்கிரெடிபிள் இந்தியாங்கிற மாதிரி இன்கிரெடிபிள் இளையராஜா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே யாரும் வரப்போகிறதில்ல, வந்தது.
சார் அங்க
எல்லோருக்கும் வணக்கம். இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள், உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம். எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த அப்பல்லோ அரங்கில் இந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை.
இந்த வேலையில வந்து எத்தனை கலைஞர்கள் கலந்துக்கிறாங்க சார்?
அதில் வந்து இப்போ எண்பது எண்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கும்.
சார், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இசை புறப்பட்டு உலக அரங்கில் நம்மளை ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவிற்கு, பிரமிக்கக்கூடிய அளவிற்கு இதை நிகழ்த்துறது எவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உணர்றீங்க சார்?
எவ்வளோ மகிழ்ச்சி உனக்கு இருக்கு?
எனக்கு பெருசா இருக்கு.
ஆ, தெரியுமில்ல, உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும்? இல்லை, ஒவ்வொரு
சிம்பொனி தமிழருக்கு வாழ்த்துக்கள் சார்.
முழுக்க திரும்பும் பொழுது தமிழகத்துல திரும்ப ஒலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சார், இப்போ சார் ரீசெண்டா ஒரே இப்போ ரீசெண்டா தேவா ஒரு பதவி இருந்தாரு, என்னுடைய பாடல்கள் வந்து டூ கே கிட்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணுங்க, அதுக்கு நான் வந்து காப்பிரைட் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
அதுக்காக என்ன கூட்டிக்கிட்டேன்.
சார் சார் சார்
இல்ல இப்ப
அது வேணாம் வேணாம்.
சிம்போனி இசையை மீண்டும் தமிழர்கள் கேட்பதற்கு மீண்டும் இங்க இசைக்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டுல?
ஆசியா கண்ட
அனாவசியமான கேள்வியை என்கிட்ட கேட்கலாமா?
இல்ல இப்ப ஆசியா கண்டத்துல பிறந்தவங்களுக்கு சரி
சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நீ நான் சொல்றதை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் கேளு.
சொல்லுங்க.
அனாவசியமான கேள்விகளை என்கிட்ட கேட்காது. நான் வந்து என்னுடைய வேலையில மட்டும்தான் கவனமாக இருக்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையில் கவனமாக இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால் உங்கள் மேலே ஒன்றும் இல்லை, எல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான், நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த நடத்த போகிறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக இருக்க இறைவனுடைய.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.